அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ப்ரிப்பேர் பண்ணி வரல. ஒரு கலைஞனுடைய அதிகபட்ச சந்தோஷமே வந்து ஒரு படம் வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகி அதில் ஒரு பாராட்டும் வரவேற்பும் கிடைக்கிறது தான் ஒரு கலைஞனுடைய மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இப்போ நிறைய படங்கள் வந்து தியேட்டருக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வாரத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நிறைய படங்கள் காணாமல் போயிடுது. ஒவ்வொரு வாய்ப்பையுமே தக்க வச்சுக்கிட்டு அதை நல்லபடியாக அதிலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதாரண ஒரு கலைஞர்களில் நானும் ஒருத்தி. அந்த வகையில் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சிது அப்படின்னா, நான் ஒரு மூன்றாம் மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருந்தேன் பாக்யராஜ் சார் கூட. அதில் ஒரு ஹீரோயினாக ஒரு கதாபாத்திரம் நான் ஏற்று நடித்தேன். அது கூட ஒர்க் பண்ணின ஜேபி சார் வந்து அங்கே இருக்கார். ரொம்ப நன்றி சார். அதே படத்தில் அதே பாதி கலைஞர்கள் வந்து இந்த படத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு திரைப்படத்தின் மூலமாகத்தான் இன்னொரு திரைப்படத்துக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுது அப்படின்றது நான் முழுமையாக நம்புகிறேன். ரொம்ப நன்றி வாய்ப்பளித்ததுக்கும். நிறைய படங்கள் டைரக்டர் சார் இது போல் பண்ணணும். சார் வந்து குருமூர்த்தின்னு சொல்லி ஒரு படம் முன்னாடி பண்ணியிருந்தார், நட்டி சாரை ஹீரோவாக வச்சு. அவருடைய அடுத்த படம் பூங்காவாக இருக்குது. இதுக்கு இன்னும் மேல்மேலும் இந்த படங்கள் வந்து நல்ல முறையில் வெளியில் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். படத்தில் ஒர்க் பண்ணின அத்தனை கோ ஆர்டிஸ்ட் அண்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி. படம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். லைக் இந்த ஷூட் ஆரம்பிக்கும் போது டே ஒன் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதுலேருந்து இந்த படம் இங்கே வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பார்த்தா எங்கள் டைரக்டர் மட்டும்தான். ஏன்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம், எல்லாருமே புதுமுகங்கள், அவங்கள போட்டு ஒரு படம் நகர்த்தி கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் நாங்கள் தினம் யோசிக்கோம், இது அடுத்த கட்டத்து மூவ் ஆகுமா, ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் வந்து வரும். பட் இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரையும் கொண்டு வந்திருக்குன்னா அது டேரக்டர் சார், அது உங்களோட only hard work and dedication மட்டும். Thank you sir. And இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா பூங்கா. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு கதை. ஒரு பூங்காவை சுற்றி எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ எமோஷன்ஸ் அதில் அட்டாச்சாக இருக்குது, தினம் தினம் நம்ம என்னென்ன நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கதை. இது கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அண்டு மோரோவர் ஒரு நியூ கமரை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து அவ்வளோ காம்படிட்டிவாக போயிருக்கு. ஸோ இன்றைக்கி மீடியா மோகம் வந்து எல்லாரும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் ஒரு புதுமுகத்தை நம்பி ஒரு வில்லன் அப்படின்னு ஒரு கேரக்டரை ஒரு நம்பிக்கை வச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir, thank you so much. I think என்னோட ரோலை நல்லா பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். Thank you sir. And என் கூட நடிச்ச கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் பெஸ்ட் ஆஃப் லக்.
பூங்கா இது வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. அண்ட் படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேரோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. அவங்களோட எல்லா ஃபேஸும் நான் முன்னாடி பார்க்குறேன். எல்லாம் நடித்தவங்க எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது. நான் அங்கே முன்னாடி லீட் பண்ணுறது வந்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்க வேண்டியவங்க. உங்கள் இதில் நானும் இங்கே இருக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. Thank you. And எல்லாத்துக்கும் முன்னாடி இதை லீட் பண்ணி கொண்டு வந்தவர் எங்கள் டைரக்டர். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு நான் பார்த்தேன், முதல்ல இருந்தே பார்த்தேன். இந்த படம் யாருக்காகவும் இல்லையோ அவருக்காக இது ரொம்ப நல்ல பேரை கொடுக்கும். அடுத்து நீங்கள் ரொம்ப பெரிய படம் பண்ணுவீங்க sir. I wish you all the very best. And producers ரெண்டு பேருக்கும் thank you. எல்லார் பேரையும் சொல்ல முடியாது சார், அது போர் அடித்தவங்க எல்லாருக்கும். அதனால தான் என்னால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாரும் என் ஹார்ட்டில் இருக்கீங்க, வாய் வழியாக வெளியே வரனால எல்லாரும் இங்கே இருக்கீங்க. யா, அப்புறம் அவே ஃப்ரம் பூங்கா ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் அண்ட் thank you. எல்லா ப்ரெஸ் மீடியா, யூடியூபர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் thank you. ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சரண்டர் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு நீங்கள் எழுதின வார்த்தைகளால் எனக்கு நிறைய படம் நிறைய பேர் என்னை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க. நிறைய உங்கள் எழுத்து வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துச்சு. அது வந்து வளரும் கலைஞருக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல உத்வேகமாக இருந்தது. ஸோ இந்த மேடையை வந்து நான் உங்களுக்கு thank பண்ணுற மேடையாக நான் எடுத்துக்கிறேன். I thank you very much. And yeah, நிறைய பேச வேணாம். So thank you very much. I truly truly love you all.
எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் அன்பும். இந்த மேடை எனக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், அப்புறம் அந்த யூனிட்டுக்காக எடுத்துக்கிறேன். போன 2ஆம் தேதி தான் என்னுடைய பேரை சாம்ஸ்லேருந்து ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு சொல்லி நான் மாற்றினேன். அது மாற்றும்போது எனக்கு இது நாள் வரைக்கும் கூடவே இருந்த நண்பராக இருந்து என்னை அழகாக என்னுடைய பதிவுகளெல்லாம் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணி தொடர்ந்து 20 வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நட்பில் இருக்கிற பிஆர்ஓ கோவிந்தராஜன் சார்கிட்ட அந்த பொறுப்பை நான் ஒப்படைச்சேன். சீரியஸாகவே பட்டி தொட்டி எல்லாம் அட்டி தூள் கிளப்பிட்டார் அந்த பேரை. இது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதவங்க எல்லாமே அதை பார்த்து பண்ணாங்க. ஆச்சரியமாக இருந்தது. இந்த வாட்ஸ்அப்பில் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் மெசேஜ் அனுப்ப முடியல. பட் இதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் அப்புறமா சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். பட் அனுப்பாத அத்தனை பேரும் எனக்கு பயங்கரமாக பேசி நன்றி சொன்னாங்க, பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க. ரசிகர்கள், மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இதை அவங்க கிட்டெல்லாம் கொண்டு போய் சேர்த்த ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் சார்ந்த கலக்கிட்டீங்க. அவ்வளோ பேர் என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. கோவிந்தராஜ் சாருக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் அன்பு முத்தங்களும் அவருக்கு.
அதாவது பேரை மாற்றினது, அதான் ஆக்சுவலாக அந்த ஜாவா சுந்தரேசன் சொன்னாலே வளர்ச்சிக்கு ஒரு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு பேருன்ற மாதிரி ஆயிடுச்சு. யார் வாழ்க்கையிலாவது ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டானா பெரிய ஒரு ஜாவா சுந்தரேசன் நினப்பா அப்படின்ற மாதிரி. உண்மையிலுமே பேரை வச்ச ராசி பாருங்க. இது வரைக்கும் ஒரு படத்தில் நடித்த இதுக்கு நடிகனாக போய் பேசியிருக்கேன், நண்பனாக போய் பேசியிருக்கேன். ஆனால் பேர் வச்ச அடுத்த நிமிஷம் கெஸ்ட்டாகவே ஒரு படத்துக்கு வந்திருக்கேன் பாருங்க. இதுவே ஒரு வளர்ச்சி தான் நான் சொல்லுவேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற பாலசேகரன் சார், அழகாக என்னை பற்றி பெருமையாக பேசினதுக்கும் என்னை வாழ்த்துனதுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் sir. Thank you, thank you sir. Jaguarthangam sir, அவரை அழைச்ச உடனே அவர் மேடையில் ஏறினதை பார்த்தா ஜம்ப் பண்ணி ஏறினார். என்ன சார் வயசு உங்களுக்கு கேட்டேன், 73 அப்படின்னாரு. 73 வயசுக்கு இவரே ஜம்ப் பண்ணால் அப்போ நம்மலாம் எப்படி ஜம்ப் பண்ணணும்னு நானும் ஏறினதுக்கப்புறம் தான் கால் கொஞ்சம் இழுத்துக்கிட்டது தெரிஞ்சது எனக்கு. அவர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஒரு வீடியோ பெட்டியில் பார்க்குறேன், நான் கண்டிப்பாக ஒரு 250-300 வருஷம் வாழ்வேன் தம்பி அப்படின்னு. 250-300 ஏன்னா ஒரு சித்தர் மாதிரியான விஷயங்களே அதை நோக்கி போயிட்டுருக்காரு அவர். எனக்கு தெரிஞ்சு கௌஷிக்கோட பேரனோட படம் நடித்த விழாவுக்கும் அவர் வருவார்னு நான் நினைக்கிறேன். அந்த லெவலுக்கு வந்திருக்கார். ஹெல்த் ரிலேட்டடாக அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது, வாழ்ந்துட்டு இருக்கிற இதெல்லாம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். இன்றைக்கும் நான் அதாவது யோகா பண்ணிட்டு ஒரு சின்னதாக தண்டால் எடுக்கும்போது கொஞ்சம் முன்னாடி ஏதோ மாட்டிருந்தேன். இவர் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அது மாதிரியே நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒவ்வொரு நாளும் நான் அவரை நினச்சிட்டு தான் இருக்கேன். அவரும் இந்த படத்துக்கு வாழ்த்த வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது தயாரிப்பாளர் ராமு அண்டு அவரை சேர்ந்த இன்னும் 2 பேர்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு திரையுலகத்தையே வாழ வச்சுட்ருக்காங்க சார். அது அவங்களோட பொன் பொருள் எல்லாத்தையும் போட்டு ரிஸ்க் எடுத்து கடனை வாங்கி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. பெரிய படங்கள் 10ஓ 15ஓ தான் ஒரு வருஷத்துக்கு வருது. மற்றபடி சின்ன படங்கள் தான் இண்டஸ்ட்ரியவே வாழ வச்சுட்ருக்கு சார். ரொம்ப அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர்கள் நல்ல படங்களை எடுத்து நல்லபடியாக ஜெயிச்சு பெருசாக வந்தால் இன்னும் நிறைய படங்கள் எடுப்பாங்க. இந்த படம் அவருக்கு ஒரு வெற்றி படமாக அந்த தயாரிப்பாளர் ராமு அண்ட் டீம் அதுக்கு மாட்டணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பூங்கான்னு பேர் வச்சுருக்காங்க. கூட்டம் கூட்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு படத்தில் நடித்தவங்க படத்தை பார்த்தாலே படம் ஓடிடும் போல இருக்குது.